2 in 1 ஆட்டுக்கால் பாயா செம்ம டேஸ்டான ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணணும். 2 in 1 சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரைஸ்க்கும் சாப்பிடலாம், அதே மாதிரி எல்லா விதமான டிஃபனுக்கும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். பொதுவாக பாயானாலே ஆப்பம் இடியாப்பத்துக்கு தான் சாப்பிடுவோம் இல்லையா? ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஆட்டுக்கால் பாயா செஞ்சீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து மதியம் லஞ்சுலேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் எல்லாத்துக்குமே இதை நம்ம சாப்பிட முடியும். நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ 4 ஆட்டுக்கால் வந்து வாங்கியிருக்கேன். வாங்கும் போதே கடையில் இந்த மாதிரி வாட்டி வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக சுரண்டி விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் கட் பண்ணி கூட வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சூப் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக மிளகு சேர்த்து ஃபஸ்ட்டு இது நம்ம லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு குக்கரில் நம்ம வெட்டி வச்சிருக்க ஆட்டு கால்களை சேர்த்துட்டு இது கூடவே நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஆட்டுக்கால் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, அரை டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆட்டுக்கால் நல்லா பஞ்சு மாதிரி வேகிறதுக்காக இது கூட கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்து இதை குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுறலாம். இது ஒரு 6லேருந்து 7 விசில் போல் விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ விசில் வந்து ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழைகள் தூவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ பாயால சேர்க்கறதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் 2 கைப்பிடி அளவுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 10-15 அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து நீங்கள் ஊற வச்சு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனா இப்படியே கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 அல்லது 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டு நல்லா நைஸாக மஞ்சு வர அளவுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைபட்டு வரணும். இந்த பேஸ்ட்டு தான் பாயாவுக்கு நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதில் எந்த பொருளையுமே ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வரைக்கும் வதங்கி வந்தாலே போதும். பாருங்கள், வெங்காயம் லைட்டாக வதங்கி இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதக்கினாலே போதும். இப்போ நம்ம வந்து அரை தக்காளி இது கூட நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி இருந்தாலே போதும். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவுமே ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, சும்மா லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். அடுத்து இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்துருச்சு.
இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி சேர்க்கும் போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மிளகாய் பொடி சேர்த்துட்டு லைட்டாக அது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சூப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சூப்லேயே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, உப்பு, காரம் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ அந்த ஆட்டுக்காலில் மசாலா டேஸ்டெல்லாம் நல்லா ஏறி இருக்கும். உப்பு காரம் ஏதாவது பத்தலைன்னா நீங்கள் இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. ஆட்டுக்கால் சூப்போடு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. அரைச்ச மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அலசி விட்டு இது கூட ஊற்றிக்கோங்க. ரைஸ்க்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கெட்டியாகவும், அல்லது டிஃபனோடையும் சேர்த்து சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா தலை புலன்னு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால கடைசியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக கசூரி மேத்தி, அப்படி கசூரி மேத்தி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழைகளை லைட்டாக கையால் கசக்கி விட்டுட்டு தூவி இறக்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரைஸோட எல்லா விதமான டிஃபனோட சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான 2 in 1 mutton paya ready. சீரியஸாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.